கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அர்த்தமுள்ள வகையில் தூத்துக்குடி நகர காவல்துறை, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, கல்லூரி மாணவிகள் பொதுநிலைகள் தான் இப்பொழுது மினி மாரத்தான் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு நலன் இப்பொழுது தொடங்கி வைக்கின்றார்கள்.
சத்தி காலேஜ் பாய்.
மாரத்தான்.
ஆ okay okay.
இதோ டிஎன்பி திருவாளர் ஜோசப் அவர்களுடைய திருக்கரங்களால்.
ஏலே தம்பி, டேய் அங்கிட்டு போட்டு.
உதவி காவல் கண்காணிப்பாளர், நகர உட்கோட்டம் தூத்துக்குடி, and followed by Doctor M. Muthiah, முதன்மை செயல் அலுவலர், டிஎன்பி ஃபவுண்டேஷன் தூத்துக்குடி. எந்த உதவி கேட்டாலும்
இல்லைன்னா பொசிஷன் கம்மி.
ஓடோடி உடனடியாக பணிகளை செய்து துரிதப்படுத்திய வழிவிட்டு அறக்கட்டளையினுடைய அன்பு.
எனவே
For the college students, please get ready yourself for the next. உற்சாகப்படுத்தி மகிழ்கின்றோம், பாராட்டுகின்றோம். Let us give a big round of applause. The first running star, the coming majestically towards the
002 மூணாவது.
வெற்றியும் தோல்வி வீரன் தொடர் முயற்சியோடு இலக்கை அடைந்த இதோ மாணவிகளுக்கு அனைவரின் சார்பாக மீண்டும் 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 நன்றிகளை கரங்களை தட்டி நாம் தெரிவித்து மகிழ்கின்றோம். போட்டியில் தொடர்ந்து வெற்றிகளுக்காக இதோ இலக்கை அடைந்த மகிழ். ஸ்பெஷல் thanks to பெறுவது என்பது.
இந்த இருக்கா, இந்த இருக்கா.
கண்டிப்பா டோக்கன், செஸ்ட் நம்பர் ரெண்டு கடைசி வரைக்கும் கையில வச்சிருக்கோம். இதோ பள்ளி மாணவர்கள் தொடர்ந்து விரைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கரங்களை தட்டி ஓய்வோம். இலக்கை அடைந்த பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டுகள். அந்த பர்சன் வருகை இது நமக்கு பெருமை. அவர்களை தொடர்ந்து உடனடியாக கல்லூரி மாணவி மாணவர்களுக்கான போட்டிகள் தொடங்க இருக்கின்றது. கல்லூரி மாணவ
13 08 1 928.
மாணவி
4 104. உள்ள பேரு, உள்ள பேரு.
நேரத்தில் உதிரம் கேட்டாலும் முதல்.